நம்ம அப்படியே வந்து படுகளம் கோவிலோடைய என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். நைட் டைம்ல பாத்தீங்கன்னா இந்த லைட் செட்டிங்ஸ்லாம் பாத்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். அந்த ரன்னிங் லைட் செட்டிங்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா பக்காவா இருக்கும். சரி, ஓகே, வாங்க அப்படின்னு நம்ம அப்படியே கோயிலுக்குள்ள போகலாம். கோவிலோடைய என்ட்ரன்ஸ்ல பாத்தீங்கன்னா பூஜை சாமானங்கள் கடைகள்ல இருக்கு. அதே மாதிரி பாருங்க, இன்னைக்கு அதாவது இன்னைக்கு நைட்டு வேடபரி ஃபங்க்ஷன்னால கோவிலுடைய வாசல்லே பாத்தீங்கன்னா வீரப்பூருக்கு மினி பஸ் அவைலபிள் இருக்கு. சரி வாங்க அப்படியே நம்ம உள்ள போவோம். இங்க பாருங்க, டைரக்டா நம்ம நேரா இருக்கு பாருங்க. உள்ள வந்து கன்னிமார், குளக்கரை கருப்பன் சுவாமி, மகாமுனி, பொன்னர் சங்கர், தங்காள் எல்லா சாமியுமே உள்ள இருக்காங்க. ஓகே வாங்க, என்ட்ரன்ஸ்ல நம்ம சாமி கும்பிட்டு அப்படியே உள்ள போவோம். அதான் வந்து இந்த படுகளம் ஃபெஸ்டிவல் வந்து இந்த இடத்துல வந்து நேற்று நைட்டு நடந்திருக்கும். இங்க பாருங்க, மகாமுனி சுவாமி. இங்க வந்து உள்ள கன்னிமார், பொன்னசங்கர் சாமி. அப்படியே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல மகாமுனி. நம்ம அங்கே பார்த்தோம்ல வீரப்பூர்ல, அதே மாதிரி சாமி தான். இதுதான் வந்து வீரப்பூரோட மலை. என்ன அப்படின்னா வந்து பொன்னர் சங்கர் அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து போர் செய்து வெற்றி பெற்ற இடமாம். அவங்க வந்து போருக்கு போய் அந்த இடத்துல இங்கே தான் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இங்கே போட்டிருக்கு. ஓகே, அந்த இடத்தையும் பார்த்தீங்கன்னா அப்படியே இங்கேருந்து பார்த்துக்குங்க. ஓகே, சூப்பர் சூப்பர். அதனால தான் வந்து பக்தர்கள் பாருங்கள், நிறைய பேர் இங்கே வந்து உள்ள சாமி கும்பிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. ஓகே வாங்க, அப்படியே நம்மளும் போய் பார்ப்போம்.